வலையற புறா நம்ம செம்பர்வா ஒரு காசு அப்பகுடுமா ரொட்டி தான் சூப்பரா இருக்கு 150 பண்ணலாம் 100 தான் கே இல்ல நமக்கு தான் خلاص லைஸ் பண்ணி خلاص வர வேண்டியது நானு வந்து நீ பே அந்த பப்பியா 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 Kupin, naapi, api, Jangan Ini, itu.

Bây giờ cũng hay. Khi nàoamat vào department permane hàng a 2 tháng, người ta mua content. ım Ý người <laughs>